இப்போ வந்து நாங்கள் என்ன சாப்பாடுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி ஜேர்மனில் இருக்கிற அம்மா ஒரு ஆட்கள் வந்து எங்கள்கிட்ட பொருட்கள் கேட்டிருக்கிறோம். அவியல் வந்து பின்னேரம் போ எடுக்க வருவினோம். நாங்கள் வந்து இப்போ மதியம் இந்த கட்டிங்கை நான் எடுப்போம்னு சொல்லி எடுக்கிறேன். இப்போ வாங்க நாங்கள் என்னென்ன பொருட்கள் எடுக்கிறோம்னு பார்ப்போம். இந்த முட்டை மாவு வந்து அரை கிலோ, இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அரிசி மாவு வந்து ஏழு கிலோ எடுத்திருக்கிறோம். ஒவ்வொரு ஒரு கிலோவாக பேக் பண்ணி வச்சிருக்கிறோம். பத்திகை தூள் வந்து அரை கிலோ, கறித்தூள் வந்து ஒரு கிலோ, அரை அரை கிலோவாக பேக் பண்ணி வச்சிருக்கிறோம். இது வந்து தட்டை வடை வந்து ஒன்றரை கிலோ கேட்டிருந்தாவா, அதை வந்து நாங்கள் பேக் பண்ணி வச்சிருக்கிறோம். என்னென்னு சொன்னால் அவியலுக்கு நிறா கூடிட்டோம், அதனால் அளவான பொருட்கள்லாம் எங்களை கேட்டிருக்கணும். அதனால் நாங்கள் டக்குன்னு இந்த கட்டிங் எடுப்போம்னு எடுத்துனாங்க. இதே மாதிரி உங்களுக்கும் ஏதாவது பொருட்கள் வேணுமென்று சொன்னால் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் நான் போடுவேன், அதுக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க. ஓகே, வந்து இப்போ வந்து நாங்கள் சாப்பாடு என்னென்னு பார்த்துருவோமா? வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் தர்மினி. நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்களும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லிக்கொண்டு இன்றைக்கு வந்து உங்களுக்கு என்ன சாப்பாடு செய்து காட்ட போறோம்னு சொன்னால் ரொட்டி, அதாவது ஆட்டாமா ரொட்டியும் பேரிச்சம்பள சம்பலும் தான். பாருங்க, பேரிச்சம்பள சம்பல் உண்மையாக ஒரு இன்ட்ரெஸ்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி செய்து சாப்பிட்டு கொள்ளுங்க. பேரிச்சம்பளமும் எல்லா வருத்தத்துக்கும் நல்லது. அதே மாதிரி ஆட்டாமாவும் எல்லா வருத்தத்துக்கும் நீங்கள் இதை சாப்பிட்டு கொள்ளலாம். இந்த சுவர்காரருக்கெல்லாம் ஆட்டாமா நல்லது. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி செய்து சாப்பிடுங்க. இப்போ வாங்க நாங்கள் அந்த ஆட்டாமா ரொட்டியும் பேரிச்சம்பள சம்பளையும் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி யாராவது எங்களோட வீடியோக்குள்ளே புதுசாக வாரீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது ஒரு வகையில் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும்னு சொல்லிக்கொண்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வாங்க நாங்கள் தேவையான பொருட்களை பார்ப்போம். இந்த ஆட்டாமா எடுத்துருக்கேன், நான் அளவாக தான் எடுக்க போகிறேன். இப்போ ஆட்டாமா, மற்றது இது வந்து சம்பலுக்கு வந்து வெட்டுத்தூள், வெங்காயம், நல்ல தேங்காய் பூ, நல்ல கருவை அந்த அடியான திருவி எடுக்காமல் நல்ல வெள்ளை பூ எடுத்து வைங்கோ. முக்கியமாக பேரிச்சம்பளம், இதுக்கு முக்கியமாக பேரிச்சம்பளம் தான். அடுத்தது வந்து உப்பு, இது வந்து நல்லெண்ணெய் கொஞ்சம் எடுத்துருக்கேன்னு சொன்னால் அந்த வெங்காயத்தை வதக்குறதுக்கு. இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் ரவ்வி எடுத்துருக்கிறேன். மற்றது வந்து இது கோதுமைமா, இந்த ரொட்டியை வந்து தப்பி எடுக்கிறதுக்காக இது மெல்லிய சுடு தண்ணி எடுத்துருக்கேன். இப்போ வந்து நாங்கள் ஒரு கிண்ணி ஒன்று எடுத்து இந்த ஆட்டா மாவை அரிச்சு எடுத்துக்கொள்ளுவோம்.
இப்போ வந்து நாங்கள் ஆட்டா மா வந்து அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ வந்து ரவ்வை போட்டிருக்கிறோம். ரவ்வை வந்து சும்மா நீங்கள் அந்த சின்னவங்களோட ஒரு டீஸ்பூன் கரண்டி இருக்குதானே, அதால ரெண்டு டீஸ்பூன் எடுத்துருக்கிறேன். ரவ்வையை போட்டுக்கொள்கிறேன். அதோட வந்து தேவையான அளவு உப்பு போட்டுக்கொள்வோம். இவ்வளத்தையும் நாங்கள் வடிவாக கலந்து விடுவோம். இப்போ இதுக்கு நாங்கள் மெல்லிய சுடுதண்ணி எடுத்துருக்கோம். இந்த நிழல் சுட்டு சுடுதண்ணி. இப்போ அதை வந்து இதை விட்டு குழைச்சி எடுப்போம். இது வந்து சும்மா இந்த சுடாத அந்த மாதிரிக்கு சுடுதண்ணி. சுடுதண்ணி என்ன, நான் பச்சை தண்ணியும் கலந்தேன் நான் சுடுதண்ணிக்குள்ள. இப்போ அதை வடிவாக குழைச்சி எடுப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல வடிவாக நாங்கள் மாவை குழைச்சி எடுத்துட்டோம் இந்த பதம் மாதிரி. இப்போ வந்து இதுக்கு கோதுமை மா தான் நாங்கள் கையில் வச்சுருக்கோம். நான் வந்து எண்ணெய் பாவிக்க மாட்டேன், கோதுமை மா தான் பாவிச்சு இப்போ இதை உருளியாக எடுக்க போகிறேன். சின்ன சின்னதாக உருளியாக எடுத்துக்கொள்ளுவோம். உருளியாக எடுத்து எடுத்து இந்த இந்த பக்கமாக வச்சு கொள்ளுவோம். இந்த கோதுமை மா தான் நான் வீசி வீசி இந்த ரொட்டியை வந்து ரவுண்டாக்க போகிறேன். வெள்ளை உருண்டையும் எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ வந்து நாங்கள் எல்லாமே உருண்டி ஆக்கிட்டோம். இதை வந்து நாங்கள் இஞ்சால வச்சு மூடிடுவோம். இந்த சம்பலை நாங்கள் ஏற்பாடு பண்ணுறதுக்கு இடையில தேங்காய் பூ வறுத்தெடுக்க போகிறேன். இந்த வறுத்து நாங்கள் சம்பலை அடிக்கிற இடையில இது வந்து எங்களுக்கு நேரம் காணும். ஒரு காமணத்தியாலம் இப்படியே இருக்கணும் இந்த மா. இது இப்படியே இருக்கட்டுக்கு நாங்கள் இதை மூடி விடுவோம். இப்போ வந்து நாங்கள் தேங்காய் பூ வறுக்கிறதுக்கு ஒரு சட்டி வச்சு கொள்கிறேன். இப்போ நான் அந்த மற்ற எங்களுடைய சின்ன கேஸ் அடுப்பை போட்டு போட்டு பார்த்தேன், ஏழாம் வந்துட்டு. அதுக்கு சில சில வேலையெல்லாம் காய்ச்சல் வாரது போல கிடக்கு. இப்போ நான் பெரிய அடுப்பு எடுத்துட்டேன், என்னுடைய பெரிய அடுப்பு. இப்போ நான் வந்து ஒரு சட்டி வச்சு கொள்கிறேன். அதில் இப்போ நாங்கள் தேங்காய் பூவை போட்டு வறுத்தெடுப்போம். தேங்காய் பூ வந்து கொஞ்சம் ஒரு பொன்னிறமாக வறுத்தா சரி எங்களுக்கு. எங்களுக்கு தேங்காய் பூ வறுபட்டது காணும். இப்போ நாங்கள் இதை ரக்கி கொள்ளலாம். இந்த இப்படி ஒரு கிண்ணியில ரக்கி கொள்ளுவோம். இந்த மாதிரிக்கு கருவாமலுக்கு வறுத்தெடுங்க தேங்காய் பூவை. இப்போ வந்து இதை ஒரு பக்கமாக வச்சுட்டு நாங்கள் இந்த சட்டி, அந்த தேங்காய் பூ வறுத்த சட்டியிலேயே கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டு கொள்கிறேன். இப்போ வந்து எங்களுக்கு எண்ணெய் கொதிச்சுட்டு இப்போ நாங்கள் வெங்காயத்தை போட்டுக்கொள்ளுவோம். இதையும் நாங்கள் ஒரு பொன்னிறத்துக்கு வதக்கி எடுப்போம். இப்போ எங்களுக்கு வந்து இந்த வெங்காயமும் பொரிஞ்சது காணும். இதை நாங்கள் இப்படி எடுத்து எங்களுடைய உரலுக்குள்ள போடுவோம். இந்த நல்லெண்ணெய் தானே, நாங்கள் நல்லெண்ணெயோடையே போட்டுக்கொள்ளலாம்.
இப்போ வந்து நாங்கள் வெங்காயம் எல்லாம் போட்டுட்டோம். இதுக்கு வந்து கொஞ்சமாக உப்பு போட போகிறோம். கணக்கா உப்பு போடக்கூடாது. இந்த பேரிச்சம்பழ சம்பல் வந்து கொஞ்சம் இனி இனிக்க வேணும், அப்போ தான் நல்லா இருக்கும். அப்போ அந்த உப்பு வந்து கொஞ்சம் ஒரு எங்களுக்கு அந்த சுவை எடுத்து தரதுக்காக போடுறது. இப்போ வந்து வெட்டுத்தூள் போட்டுக்கொள்கிறேன். அதுவும் உங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கொள்ளுங்க. ஓகே, இப்போ வந்து நாங்கள் இந்த இந்த வெங்காயம் உப்பு கட்டத்தூள் இவ்வளோத்தையும் போட்டு ஒரு இடிச்சு கொள்வோம் படிவா. இப்போ வந்து எங்களுக்கு வெங்காயம் எல்லாம் நல்ல வடிவாக இடிபட்டுட்டது. இப்போ வந்து நாங்கள் தேங்காய் பூவை போட்டுக்கொள்வோம், வறுத்த தேங்காய் பூவை. இப்போ நாங்கள் இந்த தேங்காய் பூவையும் வடிவாக இருக்கா இடிச்சு கொள்வோம். இப்போ வந்து நாங்கள் இந்த தேங்காய் பூவெல்லாம் நல்ல வடிவாக இடித்து கொண்டிருக்கிறோம். இப்போ வந்து நாங்கள் இதை அடைஞ்சால் கொஞ்சம் இந்த கரண்டியால் இருக்கால் கிளறிட்டு நாங்கள் இடிக்கலாம். இந்த பேரிச்சம்பழம் போடுறபடியாக தான் நான் இந்த தேங்காய் பூவை வறுத்தினான். இல்லைன்னு சொன்னால் இங்கே வறுக்காமலே போடலாம். பேரிச்சம்பழத்துக்கு கொஞ்சம் நாங்கள் வறுத்தா தான் நல்லா இருக்கும் தேங்காய் பூவை. இப்போ வந்து எங்களுக்கு இந்த தேங்காய் பூ வந்து இடிபட்டதும் காணும். நாங்கள் இனிமேல் பேரிச்சம்பழத்தை போட அந்த தேங்காய் பூவும் கிடக்கிறது எல்லாம் இடிபடும். இப்போ வந்து பேரிச்சம்பழத்தை போட்டுக்கொள்வோம். இப்போ வந்து நம்ம நாங்கள் இந்த பேரிச்சம்பழத்தோட சேர்த்து இடிச்சு கொள்ளுவோம். பார்த்தீங்களா எப்படி பிரண்டு பிரண்டு வருது அந்த இந்த இந்த சம்பல் சாப்பிட்டீங்களான்னு சொன்னால் விடவே மாட்டீங்க, அப்படி ஒரு டேஸ்டாக இருக்கும். பார்த்தீங்களா இந்த பேரிச்சம்பழம் எல்லாம் முடிவட்டு இப்படி வருதாண்டு இந்தா சூப்பராக எங்களுக்கு வந்திருக்கு. இப்போ வந்து நாங்கள் இதுக்குள்ள கொஞ்சமாக பாதி எலுமிச்சை பழம் விட போகிறோம். பாதி கொஞ்சமாக விடுவோம், டேஸ்ட்டுக்காக விடுறது. ஓகே, இதையும் நாங்கள் வடிவாக இடிச்செடுப்போம். இப்போ வந்து நாங்கள் இதை வடிவாக இடித்து முடிச்சிட்டோம். இதை இனிமே நாங்கள் இறக்கிடுவோம். நான் என்னென்னா கரண்டியால் எடுக்க அது வருவதில்லை, அதனால் இப்போ கையாலேயே கழுவிட்டு எடுக்கிறேன். ஓகே பாருங்கோ, இந்த பேரிச்சம்பளத்தின் இதே நல்ல டேஸ்டாக இருக்கும் இந்த சம்பளம்.
எப்படி இருக்கு? இந்த உரலுக்குள்ள இருக்கிறதெல்லாம் வடிவா இதாலே எடுத்துக்கொள்ளணும். ஏன்னா இப்போ இந்த எடுபடாது, அதனால பிரட்டி பிரட்டி எடுக்கணும். இந்த எப்படி இருக்கும்? சும்மா எல்லாத்தோடையும் சாப்பிட்டு கொள்ளலாம். நீங்கள் இதை பானை வேண்டி போட்டு துண்டா வெட்டிட்டு அதுக்கு மேலே பூசி போட்டும் சாப்பிடலாம். பார்த்தீங்களா எப்படி இருக்கு பேரிச்சம்பள சம்பல்? சூப்பராக ரெடி ஆகிட்டு இனிமேல் தான் நாங்கள் மூடி வச்சுட்டு இனிமேல் ரொட்டியை சுட ஆரம்பிப்போம். இப்போ வந்து நாங்கள் இந்த ரொட்டி எல்லாம் எங்களுக்கு சரியான பதத்துக்கு வந்துட்டு இப்போ வந்து நாங்கள் இதில் வச்சு உருட்டி எடுப்போம். இந்தா இது ஒரு மாவுல ஒன்று வாங்கி நான் இந்த இது இதுக்குன்னு சொல்லி இந்த ஒரு கருப்பு மாவுல ஒன்று வேண்டி வச்சிருக்கேன். இப்போ வந்து நாங்கள் இந்த ரொட்டி மாவுல ஒன்று எடுத்து உருட்டு கட்டியால் வடிவாக உருட்டி எடுக்க போகிறோம். அப்போ அதனால் இதுக்கு இந்த மாவுளுக்கு கொஞ்சம் மாவு எரிஞ்சு கொள்வோம். மேலாலையும் கொஞ்சம் மாவு இந்த ரொட்டிக்கு மேலாலையும் எரிஞ்சு கொள்ளணும். அப்போ தான் எங்களுக்கு அந்த உருட்டு கட்டியால் உருட்டை நல்ல பதமாக வரும். பாருங்க, இப்படி நல்ல வடிவாக வட்டமாக தட்டி எடுங்கோ. இப்போ வந்து எனக்கு ஒன்று சரியாக இருக்குது, ஒரு ரொட்டி சரியாக இருக்குது. பாருங்க, இந்த மாதிரிக்கு வடிவாக தட்டி எடுங்கோ. இப்போ இதை இஞ்சால வச்சுட்டு நாங்கள் அடுத்ததையும் தட்டி எடுப்போம். திருப்பியும் காணாட்டா கொஞ்சம் தூவி கொள்ளுங்கோ. இந்த ரொட்டி மாவுக்கு மேலாலேயும் மாவை கொஞ்சம் போடுவோம். ஒட்டினா நீங்கள் மாவு எறியலாம். இப்போ பாருங்கோ, எல்லாத்தையுமே நாங்கள் மா முழுக்களையும் தட்டி இப்படி இப்படி ரவுண்ட் ரவுண்டாக எடுத்துட்டு நாங்கள் இதை சுட வேண்டியதுதான். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இஞ்சால பெட்டிகளையும் எடுத்து கொண்டிருக்கிறோம். பார்த்தீங்களா? இந்தா இஞ்சால பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்காலையும் வச்ச வடி கிடக்குது. இந்த உருண்டி எடுத்தீங்கன்னு சொன்னால் இந்த முடியுது, உருண்டை வந்து முடியுதுன்னு நாங்கள் சுட்டு எடுக்க வேண்டியதுதான். இந்த மா கொஞ்சம் போட்டால் தான் இந்த உருட்டு கட்டையில் வந்து ஒட்டாமல் வரும். பார்த்தீங்களா? இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொட்டி எல்லாமே நாங்கள் உருட்டி எடுத்துட்டோம். இப்போ பார்த்தீங்களா, எல்லா ரொட்டியும் உருட்டி எடுத்துட்டோம். இப்போ வந்து நாங்கள் இதில் தான் சுட்டு எடுக்க போகிறோம். இந்த கம்பியில் இது எல்லாருக்குமே தெரியும். வெளிநாட்டுல எல்லாம் அந்த சிக்கன் எல்லாம் சுடுற வீணா அப்படி ஒரு கம்பியால் தான் நான் சுட்டு எடுக்க போகிறேன். இது வந்து இவர் வந்து முந்தி இந்தியாவுக்கு போட்டு வரைக்கும் வாங்கிட்டு வந்தவர். அதெல்லாம் சுட்டு எடுக்க போகிறோம். பார்ப்போம் எப்படி வருவதோ புளியோ சரியோ இதெல்லாம் சுட்டு எடுக்கிறோம். இன்றைக்கு வந்து எண்ணெய் சாப்பாடே இல்லை. எண்ணெய் இல்லாமலுக்கு இன்றைக்கு பூரி சுட்டெடுக்க போகிறோம். அந்த ஒரு இதை போட்டுக்கொள்ளுவோம். ஒரு அளவான சைஸாக முதல் போடுவோம். இந்தா இப்படியே வச்சு கொள்ளுவோம். பார்ப்போம் என்ன செய்தாண்டா.
பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த அடுப்பை வந்து மெல்லிசா விட்டுட்டு இப்படி இப்படி தட்டி கொண்டு இருக்கணும். அப்போ தான் மெல்லிசா பொங்கும். இந்த பாருங்க, இப்போ வந்து மெல்லிசா ஆரம்பிக்கிறார். இதற்காக திருப்பி விடுவோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் சும்மா சாதுவாக பொங்கி கொண்டு இருக்குது. இது வந்து தெரியும் தானே, கொஞ்சம் இந்தியா பக்கங்களில் கொஞ்சம் கடுமையாக அவங்க பொங்க வைப்பாங்க. இது எங்களுக்கு தெரியும் தானே. இங்க இந்த சாதுவாக பொங்கி கொண்டு இருக்குது பாருங்க. இந்த பார்த்தீங்களா பொங்குறாரு பாருங்க. ஏன் நாங்கள் பொங்க பொங்க இதால எடுத்து இப்படி இப்படி திருப்பி கொண்டே இருக்க வேணும். இந்தா பாருங்க, பொங்கிட்டு இப்போ அந்த அது மலை மலாண்டு உள்ளே போயிட்டுது. அந்த மாதிரி பொங்கி கொண்டு வந்தது இப்போ அந்த உள்ளே போயிட்டுது. இப்போ வந்து நாங்கள் அடுத்ததையும் போட்டுக்கொள்வோம். இது ஒரு கால் வேக பண்ணி போட்டு அது அடுத்ததையும் போடுவோம். இப்போ வந்து நாங்கள் தட்டில் எடுத்துடுவோம். பார்த்தீங்களா ஆட்டாமா ரொட்டி எப்படி உண்டு. இனிமேல் நாங்கள் அடுத்ததையும் ஒருக்கா போட்டுக்கொள்ளுவோம். அது வந்து பெரிய ஒரு ரொட்டியாக எடுத்து போடுவோம். எப்படி வேறதுண்டு பார்ப்போமா? இந்தா வச்சுடுவோம். எப்படி வருதுன்னு பார்ப்போம். சொன்னால் மற்றதுன்னு நான் போட்டுட்டேன். இப்போ நாங்கள் ஒருக்கா மற்ற பக்கம் திருப்பி விடுவோம். அப்போ தான் பொங்கும். இந்த அடுப்பும் வந்து என்னுடைய மற்றது சின்ன அடுப்பு கொஞ்சம் புலப்பட்டதால இந்த பெரிய அடுப்புலாம் வைக்க வேண்டியா கிடையாது. பார்த்தீங்களா பொங்கி கொண்டு வாராரு பாருங்க. இந்த கரியல் எல்லாம் பொங்கு பொங்கி கொண்டு வருது. ஒரு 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 சில சில வளையல இப்படி எடுத்து இந்த கம்பியால் இப்படி இப்படி செய்து கொள்ளுங்க. அப்போ பொங்கும். நாங்கள் மற்ற பக்கம் திருப்புவோம். இந்த கரையை பாருங்க பொங்குது. நாங்கள் இதையும் எடுத்துடுவோம். பார்த்தீங்களே, இதுவும் எடுத்தாச்சு ஆட்டாமா ரொட்டி. அது அதே கொண்டு அங்கே வைக்கிறேன். இப்போ அடுத்ததையும் போட்டுக்கொள்வோம். பாருங்க வந்து பொங்கி கொண்டு இருக்குது பாருங்க. இந்தா பொங்குறாரு பாருங்க எப்படி உண்டு சூப்பராக எங்களுக்கு வருது பார்த்தீங்களா? இந்த பொங்கினா தான் கொஞ்சம் நல்லா இருக்கும். அந்த சூடு பிடிக்கிற இடத்துல டக்கு டக்குன்னு பொங்குது. என்னுடைய அடுப்பும் கொஞ்சம் பிரச்சனை என்றபடியா பொங்குறாரு பாருங்க. சுட சுட பிடிக்க தான் பொங்கி கொண்டு வர்ற பாருங்க. இந்த மாதிரி பொங்குறாரு ரெண்டு. ஓகே, நாங்கள் ரொட்டியெல்லாம் சுட்டு முடிச்சிட்டோம். வாங்கோ காட்டுங்கோ. இந்தா பேரிச்சம்பள சம்பல் பார்த்தீங்களா? இந்த இதோட சாப்பிட எப்படி இருக்கும். இந்த இப்போ வந்து இதுக்கு கரண்டி வச்சாச்சு. ரொட்டி வேற எடுத்து கொடுப்போம். ரொட்டி எப்படி இருக்குன்னு சொல்ல போறேன்.
பேர் சம்பள சம்பள போடுங்கோ. இதை சாப்பிட சொல்ல போறாரு இப்போ எப்படி இருக்குன்னு. ஆ தம்பி குட்டிக்கு தம்பி குட்டிக்கு தம்பிக்குமே
ஆ பேரிச்சம்பளம் சம்பல் தம்பிக்கும் தம்பிக்கும் ரொட்டியை வைங்க.
ஓகே.
சரி ஓகே தம்பி சாப்பிடுங்க.
ம் தம்பி கொடுங்கோ.
பேரிச்சம்பளம் சம்பல் ரொட்டி தண்டி கையை மடி எடுத்து சாப்பிடுங்க. மடியில் வச்சுக்கொண்டு அப்படி நுள்ளி சாப்பிட்டு பாருங்க.
இங்கே இந்த பிச்சை காட்டுங்க ஒருக்கா. இந்தா அந்த என்ன உள்ளுக்குள்ளே இல்லாமல் அந்த பார்த்தீங்களா இங்கே இந்த உங்களுக்கு தெரியுதா அந்த அந்த தோல் எல்லாம் இந்த இந்த பொங்கின தோல்
ஆ ரைட். இதுதான் நான் அந்த சொன்ன பதம்.
உதய பதம்.
ம் இங்கே இந்தியாவில்
அது அந்த எல்லா இடம் பொங்காத வழியாக தானே உங்களுக்கு அப்படி வேற இல்லை பார்த்தீங்களா?
இல்லை சரி நல்லா இருக்கு.
இப்போ வந்து நான் வந்து பிச்சதையே எடுப்போம். தம்பி சாப்பிட்டு சொல்ல போறான் எப்படி இருக்கேன்டா, எப்படி இருக்கு பேரிச்சம்பளம் சம்பல்?
வாங்க ஆ பேரிச்சம்பளம்
அவனே நல்லா இருக்கும் பார்த்தீங்களா? நீங்க சொல்ல இல்லை பாப்போம் பேரிச்சம்பளம் சம்பலோட சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்குது. தேங்காய் பூ எல்லாம் எல்லாம் வறுத்து
வறுத்து வறுத்து போடுறான். ம்
நல்லா சூப்பராக இருக்குது. இது வந்து சின்ன பிள்ளையெல்லாம் விரும்பி சாப்பிடுவான்.
அதாவது ஜெண்டை வாழ் சாப்பிட்ற வேற பேரிச்சம்பளம் சம்பலோட எப்படி இருக்கண்டும்
அது பிடிச்ச வழியாக தான் நம்ம மனம் வந்து சாப்பிட்றான். தண்டை வாழை எடுத்து எடுத்து ஒரு குறையும் சொல்லலாம்.
சூப்பராக இருக்கு. ம் அதான் அந்த முறுமுறன்னு வருது. ஏனென்றா அந்த கரையில கிடந்து நல்லா வேகிட்டுது அந்த மாதிரி இருக்கு.
ஆ சாப்பிடுவோம்.
ம் தம்பி சாப்பிடுங்கோ. இதுல என்ன உப்பு வருது, புளிப்பு வருது, எல்லாம் வருது.
உப்பு புளிப்பு உரைப்பு இனிப்பு எல்லாமே
ம் உண்மையாக சூப்பராக இருக்கு. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரியே செய்து சாப்பிட்டு கொள்ளுங்க. ம் என்ன நாங்கள் சாப்பிட போகிறோம். இந்த வீடியோ முடிச்சு கொள்வோம். வேண்டாம் இந்த ரொட்டியெல்லாம் சுட்டு எல்லாம் வந்ததே இப்போ கொஞ்சம் நேரம் ஆயிட்டு எங்களுக்கு இப்போ மதிய சாப்பாடு தான் இன்றைக்கு. ஏன்னா இன்றைக்கு சமைக்கல, இன்றைக்கு தான் மதிய சாப்பாடு. ஓகே, நாங்கள் இந்த வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம். என்னென்னு சொன்னால் இந்த ஆட்டாமா பற்றி சொல்லுங்கோ.
ஆட்டாமா அந்த கொலஸ்ட்ரால் ஓ ஆ கிடக்கட்டுமா கொலஸ்ட்ராலுக்கு கொழுப்பு குறைக்கும், இந்த சடரோகாரருக்கு நல்லது. அப்படி இல்லை
சலரோகாரருக்கு தான் முன்னுரிமையாக இது சாப்பிட்றது. ஏன்னு சொல்லுங்க, இது வந்து அந்த
கொல சுகர் தன்மை இல்லை,
இல்லாத மாத்தானே, அதனால மற்றது சும்மா பார்க்கலும் இந்த ஆட்டா மாவுல சாப்பிட்றது நல்லதுன்னு.
கொலஸ்ட்ராலுக்கும் இதான் உடம்பை கூட்டாம
உடம் உடம்ப கொண்டோல் வேற கேட்டா தெரியும் இந்த என்ன இந்த வேலையில.
உடம்பு கொண்ட்ரோலுக்கு ஆட்டா மாதிரி சாப்பிட்டா தானாக வத்தி கொண்டு போகும்.
ம் நான் அடிக்கடி சொல்றேன், நான் ஆட்டாமா ரொட்டி அது இப்படி எல்லாம் இதில் வச்சு விட மாட்டேன். நான் எங்களோட தோசை தட்டிலேயே சுட்டு எடுத்து போட்டு சாப்பிடுவேன்.
தோசை தவிர
பொறிக்க கிரிக்க மாட்டேன், எண்ணெய் ஒன்றும் போட மாட்டேன். முந்தி இப்படி தான் கண்ட்ரோல் எல்லாம் இருக்கிறதா. உண்மையாக நல்லா ஆட்டாமா ரொட்டி. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி செய்து சாப்பிடுங்க. ஆட்டா மாரத்தை மாண்டி போட்டு விடாதேங்கோ. டெய்லி ஒரு ஒரு மாசத்துல ரெண்டு தரம் உண்டாலும் எடுங்கோ.
எல்லாமே ஒரு நாளைக்கு எடுக்கலாம்.
எடுக்கலாம், எடுக்கணுமே.
அதான்.
ஓகே, நாங்கள் இந்த வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம். என்ன ஓகே, லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.
பாய்.